ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எறா சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு எக்கை வந்து நான் சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு பீட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த எண்ணெயோட ஆட் பண்ணி நல்லா பொடி மாஸ் மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கலாம். முட்டை இந்த மாதிரி பொரிஞ்சதும் இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. முட்டை பொரித்த இதே பேனில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கியதை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போனதும் பொடியாக நறுக்கின ஒரு பெரிய தக்காளியை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதும் இதில் வந்து சால்ட் தேவையான அளவு, மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி இந்த மாதிரி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இதில் வந்து நம்ம ஒன் அண்ட் ஆஃப் டீஸ்பூனுக்கு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், முக்கால் டீஸ்பூன் கரம் மசாலா இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ப்ரான்ஸை இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி தட்டு போட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்தோன்னே ப்ரான்ஸில் இருந்து நம்மளுக்கு வாட்டர் ரிலீஸ் ஆகிருக்கும். இதுவே அந்த ப்ரான்ஸ் வேகிறதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ பாருங்கள், ப்ரான்ஸ் நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு. ஃபைனலாக இப்போ நம்ம வந்து கொத்தமல்லியை வந்து இதில் தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம பொரித்து வச்சுருக்க முட்டையுமே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம வடித்து வச்சுருக்க சாதம், நம்ம இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு சாதம் போட்டு நல்லா நம்ம வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா காட்டுறேன் ரைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு. இதை பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக சூப்பராக முட்டை அண்ட் ப்ரான்ஸ் வச்சு ஒரு சூப்பரான ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.